நான் எப்போவுமே 8 மணிக்குள்ளெல்லாம் வீட்டுக்கு போயிடுவேன். அதனால் எனக்கு தெரியலை. இப்போ தான் பொங்கல் டைங்கிறதுனால எனக்கும் கொஞ்சம் லேட்டாக விட்டாங்களா. அப்போ தான் பார்த்தேன் 9 மணிக்கு தான் இந்த மாதிரி லேடிஸ்லாம் நகை கடைகளும் துணி கடைகள்லையும் விடுறதுனால லேட்டாக வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ இவங்க எந்நேரம் போய் எந்நேரம் சமைச்சு சாப்பிடுவாங்க? அப்போ எனக்காச்சும் மாமியார் சப்போர்ட் இருக்குது, அம்மா சப்போர்ட் இருக்கவங்களுக்கும் பரவாயில்ல தான். ஆனால் அவங்க தான் சமைக்கணும், அவங்க தான் எல்லா வீட்லேயும் வேலை செய்யணும், வேலைக்கும் வரணுன்ற லேடிஸ்லாம் கண்டிப்பாக பாவம் தான். அவங்களுக்கு கண்டிப்பாக ஹஸ்பண்ட் சப்போர்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தா என் ஹஸ்பண்ட் சமைச்சிட்டு இருக்காரு. என்னப்பா செய்கிறீங்க அப்படின்னு கேட்டால், காலையிலேருந்து சாதம் இருந்துச்சு, நான் அதை தயிர் தாளித்து சாப்பிட்டுட்டு இருக்கேன், உனக்கும் பையனுக்கும் டிஃபன் வாங்கி வச்சிருக்கேன், போய் சாப்பிட்டுட்டு தூங்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரா. போய் பார்த்தா எனக்கு கடையில் வாங்கி வச்சுருந்தாங்க, அத்தை மாமாக்கும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அவங்க சாப்பிட்டு தூங்கிட்டாங்க. ஏன்னா நான் வீட்டுக்கு வரும்போது மணி 10 ஆயிடுச்சு. அப்புறம் நானும் தம்பியும் சாப்பிட்டுட்டு மறுநாள் காலையிலக்கு ஏதாவது காய் இருக்கான்னு பார்த்தேன். வெண்டைக்காய் இருந்துச்சு. வெண்டைக்காயை நறுக்கி வச்சுட்டு படுத்தோம்னா காலையில் டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு வேலைக்கு ஓடி போயிடலாம் இல்லையா. அதனால் வெண்டைக்காயும் நறுக்கி வச்சேன். காலையில் எழுந்திரிச்சி சமைக்கணும், ஸோ அதனால் சீக்கிரமாக தூங்க போவோம் அப்படின்னு சொல்லி தூங்க போயிட்டேன். உங்களுக்கு என்னோடய விளாக் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.